theekkathir நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா தான் ஒரு அரசு அதிகாரின்னு சொல்லி பொதுமக்களை ஏமாத்துனதை தான் பார்த்திருக்கோம். ஆனா ஒரு அரசு அதிகாரிகளையே நான் ஒரு அரசு அதிகாரின்னு சொல்லி ஏமாத்தின சம்பவத்தை எங்கேயாவது பார்த்திருப்போமா? அப்படி ஒரு சம்பவம் தான் தமிழ்நாட்டுல நடந்திருக்கு. ஆமா, இதை யாரு பண்ணியிருப்பான்னு யோசிக்கிறீங்களா? நீங்க நினைக்கிற அதே கட்சிக்காரங்க தான். தூத்துக்குடி காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துல மக்கள் குறைதீர் கூட்டம் நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த கூட்டத்துக்கு வந்த பெண் ஒருவர் தான் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி என்றும் உத்தரப்பிரதேசத்துல கல்வித்துறையில வேலை பார்க்கறதாகவும் சொல்லி புதுக்கோட்டையில இருக்கக்கூடிய ஒருவர் என்கிட்ட பணம் வாங்கி ஏமாத்திட்டாரு, அதுக்காக நான் மனு கொடுக்க வந்திருக்கேன், நீங்க உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு ஆர்டரும் போட்டிருக்காங்க. இதை கேட்ட நிறைய காவல்துறையினர் அது உண்மைன்னு நம்பி அவங்களுக்கு சல்யூட்டும் அடிச்சிருக்காங்க. ஆனா தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய எஸ்பியா இருக்கக்கூடிய ஆல்பர்ட் ஜான் அவர்கள் இதை சுதாரிச்சுக்கிட்டு புலனாய்வுத்துறை கிட்ட இதை தகவலை கொடுத்திருக்காரு. விசாரிச்சு பார்த்ததுல அந்த பெண் ஐஏஎஸ் அதிகாரியே இல்லை அப்படிங்கிறதும், இது எல்லாத்துக்கும் பிளான் போட்டு கொடுத்து கூட வந்தவர் நெல்லை மாவட்ட பாஜக நிர்வாகி அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. இந்த சம்பவத்துல மங்கையர்கரசிங்கிற அந்த பெண்ணையும் ரூபிநாத் அப்படிங்கிற பாஜக நிர்வாகியும் கைது செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதே போன்று பல அதிகாரிகளை இவங்க ஏமாத்தினதாகவும் தெரிய வந்திருக்கு. இப்பவே இப்படின்னா ஒருவேளை தமிழ்நாட்டுல பாஜக வெற்றி பெற்றா இன்னும் என்னெல்லாம் நடக்குமோ?